சமீபத்தில் நான் சந்தித்த ஒரு நடுத்தர வயது பெண்மணி, எனக்கு தொடர்ந்து உடம்புல வலி இருந்துகிட்டே இருக்குது doctor. ஒரு நாள் தலை வலிக்குது, ஒரு நாள் கழுத்து வலிக்குது, ஒரு நாள் வந்து இடுப்பு வலிக்குது. அவங்களுக்கு இந்த நோய் எப்படி தொடங்கி இருந்தது அப்படிங்கிறத நம்ம கேட்டோம்னா பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் எனக்கு வந்து வயிறு உப்புசமாயிரும், திடீர்னு வந்து எனக்கு நைட் நேரத்தில் கூட வந்து பசி எடுக்கும், சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருந்தது. இந்த மாதிரி நிலை இருந்து தான் வந்து எனக்கு நாளடைவில் கழுத்து பகுதியில் அங்கங்கே வந்து எனக்கு வலி உண்டாக ஆரம்பிச்சு. சில பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மசில் நாட்லாம் வந்து டைட்டாக வந்து இருக்கும் எனக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாக ஆரம்பிச்சு தான் உடம்பு முழுவதும் வந்து எனக்கு வலி வர ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ அப்போது நம்ம செரிமான கோளாறுக்கும் இந்த ஃபைப்ரோமயாலஜியாவுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நிறைய பேருக்கு இந்த செரிமான கோளாறுகள் தான் ஃபைப்ரோமயாலஜியா வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ ஏன்னா இந்த செரிமான கோளாறு வந்து உண்டாகும் போது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள், இந்த மாத்திரைகளோட வேலை என்னன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட அளவு வந்து குறைக்குது. அப்போதைக்கு மட்டும் நமக்கு ஒரு சின்ன கம்ஃபர்ட்னஸ் வந்து வருது. ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் பெரும்பாலும் ஏதாவது கிருமிகள் இருந்ததுன்னா அதை வந்து சரியாக அழிக்கக்கூடியது வந்து நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஆசிட் தான். இந்த ஆசிட்டோட பிஹெச் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமான பிஹெச் இருந்தால் தான் நமக்கு அந்த கிருமிகள் எல்லாமே வந்து அழிக்கப்படும். அதே மாதிரி நல்ல புரோட்டீனும் வந்து நமக்கு உட்கிரகிக்கப்படும். ஸோ இந்த ஆசிடோட அளவு தொடர்ந்து குறையும் பொழுது நமக்கு அந்த செரிமானம் வந்து சரியான முறையில் வந்து நடக்கிறதில்ல, இல்லை அந்த கிருமிகள் வந்து நமக்கு உடலை விட்டு முறையாக வந்து வெளியேறதில்லை. ஸோ இந்த ஒரு நிலையினால நம்மளுடைய சிறுகுடலில், அதாவது ஸ்மால் இன்டெஸ்டைனில் பாக்டீரியல் ஓவர் க்ரோத் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், எஸ்ஐபிஓ அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து சொல்லுவாங்க. So seventy eight percentage of ஃபைப்ரோமயாலஜியாவுக்கு இந்த S I B O small intestine bacterial over growth அப்படிங்கிறதும் லீக்கி கட்டு தான் முக்கியமான காரணமாக இருக்குது அப்படிங்கிறத சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இதற்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள். அதை வந்து அதாவது ஒரு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்குன்னா அது ஒரு வால்வு பிரச்சனை, அதை நம்ம சரி செய்யாமல் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அமிலத்தை குறைக்கக்கூடிய மாத்திரைகளை எடுத்துக்கும் போது தான் நம்ம நிரந்தரமான ஒரு நோயாளியாக மாறுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து கூடவே வந்து கொண்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம என்னென்ன மாதிரியான சிகிச்சை முறைகள்லாம் கொடுக்கணும், முதல்ல அவங்க குடலை தான் வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணணும். ஏன்னா இந்த வயிற்று பகுதியில் அதிகப்படியான, அதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சில பாக்டீரியாஸ் வந்து இருக்குது, அதே மாதிரி லீக்கி கட் மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா செரிமானமாகாத ப்ரோட்டீன்ஸும் அதே மாதிரி தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த பாக்டீரியாஸும் நம்ம ரத்தத்தில் வந்து கலக்க ஆரம்பிக்கும். இதனால் நம்ம உடம்புல வந்து பெயின் சென்சிட்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி பாடியில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன், லோ கிரேட் இன்ஃப்ளமேஷன், கதவுல லைட்டாக அடிச்சுட்டேன் doctor, ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் மாறிடுச்சு, அது வந்து ஒரு வாரம் வரைக்கும் எனக்கு இருக்குது, யாராவது கையை பிடிச்சா கூட வந்து எனக்கு அதிகமாக வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே லோ கிரேடு இன்ஃப்ளமேஷன் இருக்கிறதோட ஒரு அறிகுறி தான். இந்த மாதிரியான அறிகுறிகளுக்கெல்லாம் காரணமே நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து பேலன்ஸ்டாக இல்லாததும் நான் சொல்லக்கூடிய இந்த லீக்கி கட் தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதுதான் நம்ம பெயின் சென்சிட்டிவிட்டியும் வந்து அதிகப்படுத்துது, பாடியில் இன்ஃப்ளமேஷனையும் வந்து அதிகப்படுத்துது. கூடுதலாக நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதாவது வைட்டமின் டியோ வைட்டமின் பி டுவெல்லோ இதெல்லாம் நமக்கு உணவுலேருந்து முறையாக வந்து கிடைக்கிறதுல. இன்னொன்று ப்ரோட்டீன் அப்சார்ப்ஷனும் கரெக்டாக இல்லாதனால நம்மளுடைய மசில்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப லூஸ் ஆகிடுது. சின்னதாக ஒரு வேலை செஞ்சால் கூட எனக்கு வந்து கழுத்து வலி, எந்தெந்த ஜாயிண்ட் எல்லாம் யூஸ் பண்ணுறோனோ அந்தந்த ஜாயிண்ட் எல்லாமே வந்து எனக்கு வலிக்குது. இந்த ஒரு நிலையில நாளையில பார்த்தீங்க அப்படின்னா தசைகள் பலகீனமாக இருக்கிறதுனால மூட்டுகளையும் தேய்மானம் வந்து உண்டாகுது. நிரந்தரமாக ஒரு நோயாளியாகவே நம்ம வந்து மாறுறோம். ஸோ இந்த நிலைகளில் முதல்ல நம்மளுடைய செரிமானத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அதற்கு டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நெய் மருந்து சேர்ந்த ஒரு ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த டீடாக்சிஃபிகேஷன் இந்த ஒரு மெத்தடை வந்து அவங்க ஃபாலோ பண்ண பிறகு அவங்களுக்கு முதல்ல செரிமான பிரச்சனை வந்து சரியாச்சு. அதுக்கப்புறமா அது கூட நல்ல ஆரோக்கியமான உணவுகளையும் நல்ல சத்து பொருட்கள் இருக்கக்கூடிய உணவு பட்டியலையும் அவங்க வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தோம். அவங்களுக்கும் அந்த விஷயம் வந்து நல்லாவே பாடியில் செட் ஆச்சு. கூடுதலாக தியான பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள், இந்த விஷயங்களோட சில மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த ஃபைப்ரோமயாலஜிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் வந்து கிடைச்சிது. ஸோ நம்ம நிறைய சமயங்களில் உடம்பு முழுவதும் ஒரு வலி இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்காக வலி மாத்திரைகளை மட்டும் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த வலி மாத்திரைகளை பயன்படுத்தி இன்னும் நம்ம வயிற்று பகுதியை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கும் பொழுது நிரந்தரமான ஒரு நோயாளியை வந்து மாறும். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மாத்திரைகளை எடுத்துக்கிட்டாலும் நமக்கு கிட்னி பாதிக்கப்படுங்கிற ஒரு பயத்தினால நிறைய சமயங்களில் மாத்திரைகள் எடுத்துக்க முடியாமலும் அதே சமயத்தில் வலியோடையும் வாழக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நோய்க்கான மூல காரணம் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதற்கு முதல்ல நம்ம வயிறை டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுறது, நம்ம உணவு முறைகளில் மாற்றத்தை வந்து கொண்டு வர்றது, yoga பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இது கூட மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள், இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நோயிலிருந்து முழுமையாக வந்து விடுபட முடியும். ஸோ நிறைய பேருக்கு இந்த உடல் வலி வந்து இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அது என்ன காரணம்னே கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிலர் வந்து இது ஃபைப்ரோமயாலஜி அப்படிங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் டெண்டர் பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அழுத்தி பார்த்தோம்னாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதற்கு முறையான சிகிச்சை முறை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வலிகள்லேருந்து முழுமையாக வந்து விடுபட முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய குடலுக்கும் ஃபைப்ரோமயாலஜியாவுக்கும் என்ன சம்பந்தம், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் இரண்டாம் வாரம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.